Tirunelveli நெல்லையப்பர் கோவிலில் ஆனி தேரோட்டம் பக்தர்கள் புடைசூழ கோலாகலமாக நடைபெற்றது. Tirunelveli நெல்லையப்பர் காந்திமதியம்மன் கோவிலில் ஆனி பெருந்திருவிழா கடந்த ஜூன் 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு பூசைகளுக்கு பின் காந்திமதி அம்மனுடன் நெல்லையப்பர் எழுந்தருளிய அலங்கரிக்கப்பட்ட தேரை திரண்டிருந்த பக்தர்கள் மாட வீதிகளில் வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். இதில் அமைச்சர் சேகர்பாபு, சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, மாவட்ட ஆட்சியர் சுகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தேரோட்டத்தையொட்டி நெல்லையில் சுமார் 2000 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.